நோய் தடுப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தஞ்சை மாவட்டத்தில் இதுவரை இரண்டு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது எனவும், சென்னையிலிருந்து இன்று மேலும் தடுப்பூசிகள் வருவதால் நாளை முதல் தொடர்ச்சியாக தடுப்பூசிகள் போடப்படும் எனவும் அவர் கூறினார். மேலும் corona இல்லாத மாவட்டமாக தஞ்சை உருவாகும் எனவும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவ மட்டுமே நோய் பாசிட்டிவ் நெகட்டிவ் என சான்று தரப்படுகிறது எனவும், corona வால் இறந்தவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நிதி உதவி தருவது இல்லை எனவும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மட்டுமே நிதி உதவி என்றார். இந்த கூட்டத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி, தலைமை கொறடா செழியன் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். மாயா டிவி news செய்திகளுக்காக தஞ்சாவூரிலிருந்து விக்னேஷ்.